ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கு அப்படின்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்திருக்கோம். நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள இயற்கையான சூழலை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோ எடுக்கிற லொக்கேஷனே கோபிச்செட்டிப்பாளையம் தான். இந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் தான் நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகிறோம். பனியன் கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 பேருக்கு மேலே வந்து ஆட்கள் தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து 1000 பேருக்கு மேலே எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 4000 பேர் நமக்கு வந்து ஆட்கள் தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 யூனிட் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அனுபவம் உள்ள அனுபவம் இல்லாத இரண்டு பேருமே வந்து வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் பீப்புள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்துலையுமே வந்து நம்ம வந்து வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயது கம்பல்சரியாக நிரம்பி இருக்கணும். 18 வயசுலேருந்து 40 வயசு வரலையும் அனுபவம் இல்லாதவங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அனுபவம் உள்ளவங்க வந்து 50 வயசு வரலையும் நம்ம வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு வந்து 3 வேளையுமே உணவு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே கம்பெனியே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 12,000 ரூபா ஸ்டார்டிங் சேலரி கொடுக்குறாங்க. இது வந்து அனுபவம் இல்லாதவங்களுக்கு. அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25,000 வரையும் சேலரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் அடிப்படையில் வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு சூப்பர்வைசர் அடிப்படையில் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. சிஸ்டம் நாலேஜ் உள்ளவங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரும் நம்ம வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்களுக்கு தனியாக தங்கும் விடுதியும் ஆண் பணியாளருக்கு தனியாக தங்கும் விடுதியும் அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து ஹிந்தி பீப்புள் இருக்காங்க. வட இந்தியர்களுக்கு தனியாக ஹாஸ்டல் வசதியும் நம்ம தமிழ் பீப்புளுக்கு தனியாக ஹாஸ்டல் வசதியும் நம்ம வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கிங்க. கடல் மாதிரி இருக்கும் கம்பெனி. பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கும். கம்பெனியோட வீடியோஸு அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இதில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். தயவுசெய்து கம்பெனியோட வீடியோஸு கேன்டீன் எல்லாத்தையுமே பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. 3 வேளை உணவு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. திருப்பூரில் எங்கேயுமே இந்த மாதிரி பண்ணி கொடுக்கல. மற்ற மற்ற கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உணவுக்கு வந்து குறைந்த அமௌண்ட்டு 40 to 50 இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு உணவுக்கு ₹1 கூட உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. எந்த பீப்புள் வந்து ஸ்டாஃப் கேட்டகரி வரலையுமே எல்லாருக்குமே வந்து அதாவது வந்து லேபர்ஸ் வந்து அதாவது ஹெல்ப்பர் லேபர்ஸ்லேருந்து உள்ள பெரிய பெரிய ஜிஎம் சிஇஓ வரலையுமே உள்ளே தான் கேன்டீனில் தான் சாப்பிட்றோம். சேம் அதே சாப்பாடு தான் எங்களுக்குமே. எம்டியும் சேம் அதே கேன்டீனில் தான் சாப்பிட்றாங்க. அப்போது உங்களுக்கு கேன்டீன் வசதி அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உணவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி ரூம் வந்து நம்ம தான் பார்த்து நீட்டாக வச்சுக்கணும். ஹாஸ்டலை பொறுத்தவரையிலையும் லேடிஸ் ஹாஸ்டலுக்கு அவங்களே நீட்டாக பண்ணிக்குவாங்க. உள்ளே வந்து ஹவுஸ் கீப்பிங் ஆள் இருக்காங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் ஜென்ஸை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ட்ரிங்க்கு ஸ்மோக்கிங் உள்ளவங்க நீங்கள் தான் உங்கள் ரூமை வந்து நீங்கள் நீட்டாக வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அதேமாதிரி நம்ம தமிழ் பீப்புள் இப்போ கூட ரூமுக்கு நான் போயிட்டு வந்தேன். ரூமை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சில பேர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க வந்து அவங்க வந்து அவங்கவுங்க ரூம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. மற்றவங்க எல்லாமே நீட்டாக வச்சுக்கிறாங்க. உங்களுக்குன்னு பாய் தலைவணி எல்லாமே கம்பெனிலேருந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து நம்ம வெளியூர்லேருந்து வந்து நம்ம தங்கி ஒரு இடத்துல தங்கி வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம இடத்த நாம தான் நம்ம நீட்டாக வச்சுக்கணும். அது மாதிரி வந்து ரூமை பொறுத்தவரையும் எல்லாருமே நீட்டாக வச்சுக்க பாருங்கள். வர்ற நீங்களும் உங்கள் ரூமை நீங்கள் இருக்கிற இடத்த நீட்டாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். இந்த லொக்கேஷன், இந்த இயற்கையான காற்று கிடைக்கிற இந்த லொக்கேஷன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேலை பார்க்க விருப்பம் உள்ளவங்க மேலே என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பண்ணி கொடுக்குறோம். சாரி, யூஸ்ஃபுல்லான வேலைவாய்ப்பு பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வெளியில் எவ்வளோ பேர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்குறாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதே கிடையாது. நம்ம சேனல் விளம்பரத்துக்காக மட்டுமே நம்ம வந்து வேலைவாய்ப்பு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வீடியோ ஒவ்வொரு இடமா வந்து லொக்கேஷன் பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் வேலை தேடுறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேலை இல்லாதவங்களுக்கு நம்ம வீடியோ மூலம் வேலை கிடைச்சா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் மூலியமாக ஒரு 4 பேருக்கு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கட்டும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். கம்பெனியோட வீடியோஸ் அண்டு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராக்கர்ஸ் சிவகாசிலேருந்து நேரடியாக கிராக்கர்ஸ் வந்து ஹோல்சேல் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஹோல்சேலில் உங்களுக்கு தேவை அப்படின்றால், இல்லை உங்கள் ஏரியாவில் வாங்கி சேல்ஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் உங்கள் ஏரியாவில் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மளோட யாருக்காவது உங்களுக்கு கிராக்கர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு போட்டு கிராக்கர்ஸ்ன்னு போட்டு விடுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்கள் மார்க் பண்ணி டிக் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி நாங்கள் செய்யப்படும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.